Hi, welcome to Tamil pharma Chemistry. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னா, வாக்கின் interview எப்படி அட்டன் பண்ணலாம், அதுக்கு நம்ம என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு BSc, MSc, life science person அல்லது பிஃபார்ம், பிஇ பர்சன்ஸ் என்னென்ன வகையில் நம்ம தயார்படுத்திக்கணும், அதுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு support கொடுக்கலான்னு இருக்கேன். அது என்னங்கிறத நான் இந்த வீடியோவோட எண்டில் வந்து ரிவீல் பண்ணலான் இருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ப்ளீஸ். வாக்கின் interviewங்கிறது ஒரு காமனான ஒரு டேட்டில் கம்பெனி வந்து நம்மளையும் எல்லாத்தையும் அட் அ டைமில் வர சொல்கிறது தான் walk in interview. So company people வந்து டேட்டு டைமு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட்டு டைமில் அந்த இடத்துல போய் அட்டன் பண்ணுறது தான் வாக்கின் interview. ஸோ அந்த கம்பெனி, எந்த கம்பெனி நம்மளை வாக்கின் interview கூப்பிடுதோ அந்த கம்பெனி பற்றிய டீட்டெயில்ஸு வெப்சைட்டில் இருக்கும். அந்த கம்பெனி பற்றிய டீட்டெயில்ஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். அது இல்லாத வேரியஸ் சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, அதில் கம்பெனியோட new updates, new products or new developments இருக்கும். ஸோ அதை பற்றி அப்டேட்டோட நம்ம interviewக்கு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்? இப்போ பிஃபார்ம் லெவலில், பிஎஸ்சி லெவலில் நிறையா படிச்சிருப்போம். ஸோ எல்லாத்தையுமே படிச்சுட்டு போகணுமா interview டைமில் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஜாப் நேச்சர்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம எதுக்கு அப்ளை பண்ணுறோம்? கியூசிக்கு அப்ளை பண்ணுறோமா, கியூஏக்கு அப்ளை பண்ணுறோமா, ஜூனியர் லெவல் அப்ளை பண்ணுறோமா, இல்லை சீனியர் லெவல் அப்ளை பண்ணுறோமா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். அதுவும் பேசிக் ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் பேசிக் திங்ஸ் வந்து அந்த ஜாப் ரிலேட்டடாக இருக்கிற கியூசி, கியூஏ அதில் இருக்கிற ஜாப் ரிலேட்டடாக பேசிக் திங்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு போனால் போதும். ஃபார்மகோவிஜிலன்ஸா, ஃபார்மகாலஜினா நல்லா படிச்சுட்டு போகணும். ஸோ அந்த பேசிக் திங்ஸை வந்து நம்ம நல்லா படிச்சுட்டு போனால் போதும். ஸோ எல்லாத்தையுமே ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் நம்ம போகணும். அதுவே போனால் போதும். நெக்ஸ்ட் நம்மளோட ரெஸ்யூம். ரெஸ்யூம் வந்து வாக்கின் interviewக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெஸ்யூம் வந்து ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணலாம். அதேமாரி ஏதாவது கோர்ஸ் நீங்கள் பண்ணியிருந்தாலும், கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணியிருந்தாலும் அதை வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். எதுவும் தப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ எதுவும் தப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி பேசிக்காக இதை வச்சு தான் வந்து உங்களை கொஸ்டின் கேட்பாங்க. உங்கள் ரெஸ்யூம் வச்சு தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன தெரியுங்கிறத அதை இன்க்ளூட் பண்ணியிருந்தீங்கன்னா, எனக்கு இதெல்லாம் தெரியும், இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் எனக்கு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து அவங்க கிட்ட சொல்கிறோம். அதில் இருந்து தான் நமக்கு கொஷின் கேட்பாங்க. ஸோ ஸ்டார்டிங் வந்து நமக்கும் அவங்களுக்கும் உடைய கான்வர்சேஷன் வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்யூம்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
நம்ம ஒரு interview ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறோம்னா போகிறதுக்கு முன்னாடி ரெஸ்யூமை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கணும். அது கூட ஐடி ப்ரூஃபும் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவும் 2-3 காப்பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ரெஸ்யூமில் நீங்கள் வந்து பிஃபார்ம் குவாலிஃபை பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட்ஸு, அதுக்கப்புறம் கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அது வச்சுக்கலாம். ட்ரைனிங் சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்ததுன்னா அது வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணிங்கன்னா அதை வச்சுக்கலாம். ஸோ என்ன ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கிறீங்களோ அதையும் வச்சுக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் ரெஸ்யூமில் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி ஒரு ஃபைலில் நீட்டாக எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். வாக்கின் interview ங்கிறது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அப்படின்னு டைம் போட்டிருப்பாங்க. அதுக்காக நம்ம ஈவினிங் தான் போகணும், க்ளோசிங் டைமில் தான் போகணும் அப்படின்னு கிடையாது. ஸோ எந்த டைம் ஃபஸ்ட்டு போட்டுருவாங்களோ அந்த டைமுக்கு முன்னாடியே அந்த இடத்த ரீச் பண்ணிடுங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ கூகுள்லையோ இல்லது முன்னாடி நாளோ முன்னாடியோ ஃப்ரீயாக இருக்கும்போதோ மொதல் வீக்கோ போய் அந்த இடத்த வந்து பார்த்துட்டு வந்துடுங்க, எப்படி டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி போகணும்னு. ஸோ அப்போ வந்து ஒரு பதட்டம் இல்லாத அந்த இடத்துக்கு போகலாம். அது ரொம்ப முக்கியம். நம்ம கரெக்டான இடத்துக்கு கரெக்டான டைமுக்கு போகிறது முக்கியம். முதல்லயே ரெஸ்யூம் எல்லாம் கலெக்ட் பண்ணிடுவாங்க, அதனால நீங்கள் சீக்கிரமாக போகிறது நல்லது. நெக்ஸ்ட் வாக்கின் interview ங்கிறது ஒரே interview வில் வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு கிடைச்சாலும் கிடைக்கும். ஆனால் நம்ம நிறையா அட்டன் பண்ணும்போது தான் அவங்க எப்படி கொஷின் கேட்குறாங்க, இந்த ஜாபுக்கு எப்படி கொஷின் கேட்குறாங்க, இந்த வேற கம்பெனியில் எப்படி கொஷின் கேட்குறாங்க, ஸோ அவங்க நம்மகிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க interview வில் அப்படிங்கிற மேட்டர்லாம் ஒரு 2-3 வாட்டி interview attend பண்ணாதான் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். கான்ஃபிடென்ட்டாக ஓகே இது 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 ரிலேட்டட் தான் கேட்பாங்க, நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பதில் சொல்லணும், நமக்கு தெரிஞ்சதை வந்து வெளிப்படுத்தணும். அதாவது தெரியலனா கூட இது ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து நம்ம எப்படி எக்ஸாமில் எழுதுறோமோ அது மாதிரி அது ரிலேட்டடாக இருக்கிறத டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். பதட்டம் ஆகக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு டைம் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும், ஆனால் அதை வெளிக்காட்டிக்கூடாது. ஸோ முன்னாடியே போயிட்டு ஐயோ நான் ரஷ் பண்ணி ஐயோ நீங்கள் போயிட்டீங்களா நான் போயிட்டேனா அப்படிலாம் நான் ஃபஸ்ட்டு போகணும் அப்படிலாம் இது பண்ணக்கூடாது. ஸோ போயிட்டு உங்கள் டேர்ன் வர வரைக்கும் அமைதியாக வெயிட் பண்ணி அது வரைக்கும் நம்ம மற்றக்கிட்ட பேசி சிரிச்சிட்டு இருக்கிறத விட்டுட்டு நம்ம ஏதாவது ஒரு புக்கை படிக்கிச்சு அந்த அது ரிலேட்டடாக ஏதாவது பார்த்துட்டு இருக்கலாம், புக் எடுத்து படிக்கலாம். ஸோ காமாக இருந்து போய் ப்ளசண்ட்டாக அட்டன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். நம்ம ஒரு interview அட்டன் பண்ண போகிறோம்னா நம்ம ட்ரெஸ்ஸு, நம்ம போடுற ஷூ எல்லாமே பார்ப்பாங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் பார்ப்பாங்க. ஸோ நம்ம நடக்கிறது ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறோமா, ஸோ எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக இருக்க முடியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணணும். அந்த காலேஜில் இருக்கிற மாதிரி முடி வெட்டாமல் கொஞ்சம் நல்லா ப்ளஸ் கரெக்டாக நார்மலாக முடி வெட்டி, அதே மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து அட்லீஸ்ட் ஒரு ட்ரெஸ்ஸாவது நல்லா டெய்லர்கிட்ட ரேமண்ட்ஸ் அது மாதிரி டெய்லர்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அங்கே போயிட்டு ஃபிட்டாக தைச்சிட்டு ஒரு interview க்கு நான் போகிறேன் அது மாதிரி சொல்லி கரெக்டாக ஃபிட்டாக அட்லீஸ்ட் ஒரு ட்ரெஸ்ஸாவது நீங்கள் நல்லா தைச்சி வச்சுக்கணும். தலையெல்லாம் நல்லா படியை வாரி கொஞ்சம் மூஞ்சில் பதட்டத்தை வந்து காமிக்கக்கூடாது. கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கணும். க்ளோத்ஸ் வந்து ரொம்பவும் இறுக்கி பிடிக்கிற மாதிரி அப்படிலாம் இல்லாமல் கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸு. வெயில் காலத்தில் சம்மர் சீசனில் வந்து காட்டன் கிளாத்ஸு, அது மாதிரி வின்டர் சீசனில் வந்து ஸோ ஓகே பாலிஸ்டர் ஷர்ட்ஸு போட்டுக்கலாம். ஸோ எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து அது சொட்டர் போட்டு உள்ளே போக முடியாது. ஸோ கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் வந்து அணிஞ்சிட்டு கொஞ்சம் நல்லா ப்ளசண்ட்டாக உள்ளே போய் அட்டன் பண்ணணும். வாக்கின் interview வில் கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்யூனிகேஷன்னா நம்ம சாதாரண பேசுகிற தமிழையே அப்படியே இங்கிலீஷில் கரெக்டாக பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒரு சில டைம் பேசி பாருங்கள். ஓகே, கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் ரெஸ்யூம் ஃபுல்லாக டெல் அபவுட் you அப்படின்னு சொன்னால், ஸோ என்னை பற்றி நான் இங்கே பிறந்தேன், இந்த ஸ்கூலில் படித்தேன், அதுக்கப்புறம் இந்த காலேஜில் படித்தேன் அப்படிங்கிறத வந்து ரெஸ்யூமில் இருக்கிறத வந்து அப்படியே நல்லா ஃப்ளோவாக சொல்கிறதுக்கு நீங்கள் ஒரு 10 வாட்டிக்காவது முன்னாடியே வந்து அதை சொல்லி பார்த்துக்கிட்டு போகலாம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, ஒரு ஃப்ளோவில் தப்பாக பேசுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால இங்கிலீஷ் வந்து எல்லாருமே கரெக்டாக பேசிட முடியாது. நம்ம நல்லா ஒத்து கவனிச்சோம்னா நிறைய தப்பு இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் கரெக்டாகவும் கொஞ்சம் தெளிவாகவும் அந்த சவுண்ட் ப்ரொனன்சியேஷன்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரியும் முன்னாடியே கொஞ்சம் சொல்லி பார்த்துக்கிட்டு போங்க. ஸோ இதுக்கு ஃபைனல் இயர்லேயே கொஞ்சமாவது நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து பேசி சக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம ரெடி பண்ணிக்கணும். நம்ம சப்போஸ் நம்ம வெளியே போகிறோம்னா அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கணும். என்னோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் தெலுங்கு படித்தாங்க. எதுக்கு தெலுங்கு படிக்கிறாங்க, ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்னு நானும் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அவங்க எல்லாம் இதில் ஹைதராபாத்லேயும் ஆந்திராவிலையும் செட்டில் ஆயிட்டாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது எனக்கே, ஓகே இதுக்காக தான் தெலுங்கும் ஹிந்தியும் பசங்க படிச்சுட்டு இருக்காங்க நம்ம கூட படிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுது. அது மாதிரி முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு interview வில் body language and posture. Body லாங்குவேஜ்னால் அடித்து பேசுகிறாம பொலைட்டாக பேசுறது, அதுக்கப்புறம் சீட்டு கிடச்சிதேன்னு சொல்லிட்டு ஹாயாக உட்கார்றது, கால் ஆட்டிக்கிட்டு உட்காருறது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் கரெக்டான பொசிஷனில் உட்காரணும், கான்ஃபிடெண்ட்டாக பேசணும். interview க்கு போயிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. வெயிட்டிங் ஏரியாவில் கரெக்டாக வந்து வெயிட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம பிரேக் டைம் விட்டாலும் நம்ம அதுக்காக ப்ரிப்ரேஷனோட போகணும். சாப்பாடு இல்லை ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போயிட்டு அதை சாப்பிட்டுட்டு படிச்சுட்டு இருந்துட்டு மத்தியானம் வந்து அட்டன் பண்ணுற மாதிரியும் வாட்டர் பாட்டில் கேரி பண்ணணும். ஸோ கொஞ்சம் சோப்பு பவுடரு இதெல்லாம் கூட கேரி பண்ணலாம். மத்தியானம் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆக்சுவலாக நம்ம ஒரு இதுக்குள்ளார போகிறோம்னா, interview க்குள்ளே போகிறோம்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணோம் அப்படின்னா ஒரு 4 பேர்த்துக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடியே வாஷ் ஏரியாவுக்குள்ளே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக பண்ணிவிட்டு பவுடர்லாம் போட்டுட்டு ஸோ ஃப்ரெஷ்ஷாக வரலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் interview முடித்தோடனே okay you can leave அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொன்னோடனே நம்ம என்ன பண்ணணும், ஓகே நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு அவங்கள வந்து thank பண்ணிட்டு நம்ம வெளியில் வரணும். இதுதான் கடைசியாக நம்ம thank பண்ணிவிட்டு okay thank you sir for the given opportunity அப்படின்னு சொல்லிட்டு thank பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம அந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ தான் நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலான்னு இருக்கிறேன். என்னன்னா, நம்ம பசங்க, தமிழ் பசங்க இங்கே இருந்து அங்கே ஹைதராபாத்துக்கோ பெங்களூருக்கோ அட்டன் பண்ணுறதுக்கு தெரியல, லாங்குவேஜ் புரியல அப்படின்னு அட்டன் பண்ண முடியாமல் இருக்கிறவங்க யாராவது இருந்ததுன்னா, MSc people or BSc people or biotech இந்த மாதிரி யாராவது, இப்போ நான் வந்து கம்பெனியில் வந்து interview அட்டன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் என்னால் ஹைதராபாத் போக முடியல, பெங்களூர் போக முடியல, அப்படி அங்கே போயிட்டு எனக்கு எப்படி போகணும் எங்கன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு வாக்கின் அட்டன் பண்ணுறீங்க, ஒன்லி வாக்கின் இந்த டேட்டில் இவ்வளோ பேர் நாங்கள் அட்டன் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு எனக்கு வந்து இந்த கமெண்ட்டில் நீங்கள் போஸ்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறேன். அதாவது ஹைதராபாத்லேயோ இல்லை பெங்களூர்லேயோ ஒரு வாக்கின்க்கு ஒரு 10 மெம்பர்ஸ் போகிறீங்கன்னா ஓகே, நான் இங்கேருந்து அரேஞ்ச் பண்ணி அங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச பீப்புள் வச்சு அரேஞ்ச் பண்ணி உங்களை வந்து அட்டன் பண்ண வச்சு கூட்டிகிட்டு வரதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். Especially ladies and gents also. So நிறையா பொண்ணுங்க வந்து போய் அட்டன் பண்ணுறதுக்கு பிஎஸ்சி பீப்புள், Chemistry people நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் லாங்குவேஜ் ப்ராப்ளத்தினால எங்களால் போக முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க. கமெண்ட்ல வந்து ஒவ்வொரு interview கீழேயும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் இங்கே அட்டன் பண்ணணும்னா எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்கிறோம். Thank you, thank you, all the best.
Video பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கிவ் அவே பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் போடலான் இருக்கோம். 2000 சப்ஸ்கிரைபருக்கு கிவ் அவே கொடுக்கலான் இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் கிவ் அவே பற்றி வீடியோ போடலான் இருக்கோம்.